திருமண வரம் மற்றும் குழந்தை வரம் தரும் திவ்ய Thirukalyana Matha Thiruthalam பொத்தகாலன் விலையிலிருந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் இதயம் நிறைந்த ஜெபங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த திருத்தலம் வீரமாமுனிவர் பணியாற்றிய சிறப்புமிகு திருத்தலம் ஏலாக்குறிச்சியில் இருக்கக்கூடிய அடைக்கல மாதாவினுடைய திருத்தலத்திற்கு வந்திருக்கின்றோம். இந்த நாளிலே உங்கள் அனைவரையும் இந்த அடைக்கல மாதாவினுடைய வழியாக இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் வந்து உங்களை சேர்ந்திட சிறப்பாக ஜெபிக்கிறோம். இந்த ஏலாக்குறிச்சி புனித அடைக்கல மாதா திருத்தலத்தை பொறுத்தளவிலே அடைக்கல அன்னையினுடைய சுரூபமானது ஐம்பத்தி மூன்று அடி உயரம் வெண்கல சுரூபம் அருமையான விதத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. அது இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. இன்னும் சிறப்பான விதத்தில் இந்த திருத்தலம் மிகவும் பழமை வாய்ந்த திருத்தலம். இங்கேதான் இயேசு சபை குருவான வீரமாமுனிவர் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார். இந்த திருத்தலம் இப்பொழுது பல்வேறு கட்டமைப்பு பணிகளை உருவாக்கக்கூடிய முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டு இருக்கிறார்கள். இந்த நாளிலே இந்த திருத்தலத்திற்கு வந்தது அருமையான ஒரு மகிழ்ச்சி தருகின்ற அனுபவமாக இருக்கிறது. இந்த நாளிலே இங்கேயும் வந்து நாங்கள் சிலுவை பாதை ஸ்தலங்களை ஜெபமாக சொல்லி நாங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபித்திருக்கின்றோம். நிச்சயமாக இந்த அடைக்கல அன்னை உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நன்றி.